ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கொல்லாம்பழம். இதை முந்திரி பழம்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் வந்து cashew fruit அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நல்லா உடலுக்கு வந்து எலும்புக்கு நல்லா வலிமையை சேர்க்கும். சாப்பிட்டாக்கி ஏகப்பட்ட நன்மைகள் இதில் இருக்குது. ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. வேறு உடல் உறுப்பு உள்ளுறுப்புகளுக்கு ரொம்ப நல்லது. இது வெயில் காலங்களில் அதிகமாக அந்த பழங்கள் வந்து கிடைக்கும். இந்த பழங்கள் கிடைக்கிறப்போ நீங்கள் வந்து நல்லா வாங்கி சாப்பிடுங்க. இது வந்து ஆரஞ்சு பழத்தை விடவும் 5 மடங்கு நல்லா உடம்புக்கு நல்லது இது. அதனால் இந்த கொல்லாம்பழத்தை வாங்கி சாப்பிடுங்க. வேறு என்னன்னாக்கி இது சாப்பிட்டாக்கி ரொம்ப ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. அதனால இதை வந்து இந்த இரத்த அழுத்தம் உள்ளவங்க, வேறு இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவங்க, இவங்கெல்லாம் இந்த கொல்லாம்பழம் சாப்பிட்டாக்கி உடம்புக்கு ரொம்ப நல்லது பார்த்துடுங்க. இதை வந்து கிராமப்புறங்களில் இதை கொல்லாம்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த பழத்தை. இதில் வந்து ஒரு முந்திரி பருப்பும் உண்டு. இது வந்து cashew நட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த முந்திரி பருப்பை வந்து எண்ணெயில் போட்டு வறுத்து உள்ளே இருந்து இதை உடச்சி உள்ளேருந்து ஒரு பருப்பு எடுப்பாங்க. அதுதான் முந்திரி பருப்பு, cashew நட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ஃப்ரூட்ஸ் வந்து நல்லா மணமாக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் சாப்பிடும்போது இதில் வந்து பழத்தோட சாறு இருக்குல்ல, அந்த சாறு வந்து ட்ரெஸ்ஸில் வெள்ளை துணிகளில் படாத அளவுக்கு பார்த்துக்கணும். ஏன்னா இது வந்து இந்த பழச்சாறு வந்து ட்ரெஸ்ஸில் படுறப்போ அதில் வந்து கரைகளை வந்து அப்படியே படிஞ்சிரும் பார்த்துடுங்க. பிறகு சாப்பிட்றப்போ தொண்டையில் வந்து கொஞ்சம் காரமாக இருக்கும். காரம்னா ரொம்ப காரத்தன்மை இருக்கும், கரகரப்பு இருக்கும் தொண்டையில். அப்படி அந்த கரகரப்பு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னாக்கி இதை வெட்டி நீங்கள் வந்து உப்பு போட்டு சாப்பிடுங்க. அந்த கரகரப்பு இருக்குது அப்படிங்கிறதுனாலேயே நிறைய பேர் இதை சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அந்த பழம் சாப்பிட்டு ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது வந்து கேன்சர் நோயெல்லாம் வராமல் தடுக்கும் பார்த்துடுங்க. வேறு கல்லீரலுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இதில் ஏகப்பட்ட விட்டமின் சி சத்து இருக்குது. வேறு பாஸ்பரஸு, பொட்டாசியம், கால்சியம் இந்த மாதிரி நிறைய சத்துக்கள்லாம் இதில் இருக்குது. அதனால் இது வாங்கி சாப்பிடுங்க. இதில் வந்து கரகரப்பு தன்மை இருக்குங்கிறது, சாப்பிடும்போது தொண்டையில் கரகரப்பு தன்மை இருக்குங்கிறதுனால நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது ரொம்ப நல்லது இந்த சாப்பாடு. பார்த்தீங்களா அந்த பழம் எப்படி இருக்குன்னு? இதை வந்து ஏழைகளின் ஆப்பிள்னு சொல்லுவாங்க இந்த பழத்தை.
வேறு இந்த பழம் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வீட்டில் வந்து ஒரு மரம் வச்சு வளர்த்துக்கலாம். மரம் வந்து இதுக்கு அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டியிருக்காது. வெயில் காலத்துலேயும் நல்லா அழகாக இது மரம் ஒழுங்காக வர மாட்டேங்குங்க. வேணுங்கிறவங்க இல்லை ஒரு மரம் வாங்கி வீட்டில் ஒரு ஓரமாக வச்சு இந்த மரங்கள்லாம் வச்சு வளர்க்கலாம். பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது, நல்ல மணமாக இருக்குது. நான் வந்து கடைக்கு யதார்த்தமாக தான் போயிருந்தேன். அப்போது ரோட்டோரமாக அந்த பழம் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. நல்ல மணமாக இருந்து அப்படிங்கக்காண்டி வாங்கியிருந்தேன். இது முக்கியமான ஒன்று என்னென்னாக்கி, இது சாப்பிட்டது ரொம்ப இந்த ரத்த அழுத்தம், இந்த இதயம் சார்ந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது பார்த்துடுங்க. அதனால் அப்பப்போ சீசனுக்கு கிடைக்கக்கூடிய பழங்களை நம்ம வந்து தவறாமல் வாங்கி சாப்பிட்றணும். அப்படி வாங்கி சாப்பிட்டோம்னா நம்ம ஹெல்த்துக்கு நல்லது. ஏன்னா எல்லா பழங்களும் எல்லா சீசன்லேயும் கிடைக்கிறது இல்லை. அதனால் கிடைக்கக்கூடிய சீசன்களில் அப்பப்போ வாங்கி சாப்பிட்டோம்னாக்கி ரொம்ப நல்லது. வேற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கி, இது சாப்பிட்டா கேன்சர் நோய் வரவே செய்யாது. கேன்சருக்கு இந்த நோய் வந்து ஒரு எதிர்ப்பு சக்தியை கொடுக்கு பார்த்துருங்க உடம்புக்கு. இல்லை நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த பழத்தில். அதனால் வேணுங்கிறவங்க அந்த பழத்தை வாங்கி சாப்பிடுங்க. வேறு உங்கள் தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படி யாருக்காவது தேவையான அந்த நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்குது அப்படின்னாக்கி அவங்களுக்கு இதை பற்றி சொல்லி அவங்களையும் சாப்பிட வைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் இதே மாதிரி நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.